இந்த பைரவர் சுற்றி எட்டு பைரவர் இருப்பாங்க.
சரிங்க.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அந்த பைரவருக்கு இந்த பைரவர் வந்து காவல் தெய்வம் மாதிரி.
ஓஹோ!
அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பைரவரும் நம்ம ஆலயத்தில் ஒரு ஒரு வேண்டுதலுக்கு வந்து அதிபதி. அதில் வந்து முதலாவது பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் தான் அசிதாங்க பைரவர்னு பேர்.
சரி, சரி, சரி. சரிங்க.
இவர் தான் வந்து கல்விக்கு அதிபதி, அதாவது படிப்பு கொடுக்கக்கூடியவர் அந்த பைரவர், அசிதாங்க பைரவர் அப்படின்னு வந்து பேர்.
சரி.
இவர் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்ததாக ருரு பைரவர் அப்படின்னு வந்து பெயர், இரண்டாவது பைரவர்.
குரு பைரவர், ருரு பைரவர். ஆமாம். ம்.
இந்த பைரவர் பார்த்தீங்கன்னா நம் அதாவது இப்போ நம்ம ஒரு சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அதுக்கு போட்டியாக பார்த்தீங்கன்னா இன்னொருத்தன் வந்து தொடங்குவாங்க.
ம். ம். சரிங்க.
அந்த நம்மளுக்கு போட்டியாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த வியாபார எதிரி தொல்லைகள்லாம் நீக்கக்கூடியவர் வந்து இந்த பைரவர், சண்ட பைரவர் அப்படின்னு வந்து பெயர்.
ம். சண்டை பைரவர். ஆமாம்.
அதாவது பார்த்தீங்கன்னா வம்சவிருத்திக்காரர்கள் அப்படின்னு வந்து பெயர்.
ம். ம்.
நம்மளுடைய வம்சங்கள்லாம் நல்ல ஒரு நல்ல விதமான ஒரு அபிவிருத்தி ஆகும், அடுத்த ஜென்ரேஷன்லாம் நம்மளுக்கு நல்ல ஒரு குட்டாக இருக்கணும் அப்படின்னா இவர் தான் அந்த பைரவருடைய அனுகிரகம் வந்தால் தான் அது கிடைக்கும்.
ம். சரிங்க.
இவர் நான்காவது பைரவர், குரோதன பைரவர் அப்படின்னு வந்து பெயர்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்க்கையில நம்ம குடும்பத்தில் எந்த விதமான சண்டை சச்சரவுலாம் இல்லாமல் நித்தியமும் நம்ம குடும்பத்தில் வந்து சந்தோஷத்தை கொடுக்கக்கூடியவர் அந்த பைரவர், குரோதன பைரவர் அப்படின்னு வந்து பெயர்.
சரிங்க. ம். சரி. ஓகே.
அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் பேர் உன்மத்த பைரவர்னு வந்து பெயர்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா இப்போ எல்லா இடத்துலையுமே உன்மத்தம் அப்படின்னா வந்து மெதுவாக அப்படின்னு தான் சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். ம்.
ஆனால் நம்ம ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இப்போ சொந்தமாக ஒரு பிஸ்னஸ் பண்ணுறோம் அப்படின்னா அந்த பிஸ்னஸ் ரொம்ப ஸ்லோவாக இருக்குது அப்படின்னா அந்த பிஸ்னஸை வந்து நல்ல விதமான ஒரு இன்க்ரீஸ் பண்ணக்கூடிய பைரவர் இந்த பைரவர்.
சரிங்க.
இது வந்து கபால பைரவர்னு வந்து பெயர். அதாவது பார்த்தீங்கன்னா உள்ள அந்த சொர்ணாகர்ஷண பைரவர் வந்து பார்த்தீங்கன்னா சொர்ண கலசம் வச்சுட்டு இருப்பார்.
சரிங்க.
அந்த சொர்ண கலசத்துக்கு இந்த பைரவர் தான் வந்து அதிபதி. அந்த பைரவர் பேர் பீஷண பைரவர்னு வந்து பெயர்.
ம்.
அதாவது பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு யாராவது இந்த பில்லி சூன்யம் ஏவல் இந்த செய்வனை கோளாறுகள் அதுமாரி யாராவது இந்த தோஷங்கள்லாம் நம்மளுக்கு பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அந்த பில்லி சூன்யம் ஏவல்லாம் நிவர்த்தி பண்ணக்கூடிய பைரவர் இந்த ஏழாவது பைரவர் பீஷண பைரவர்னு வந்து பெயர்.
சரிங்க. பீஷண.
சம்ஹார பைரவர் அப்படின்னு வந்து பெயர். அதாவது பார்த்தீங்கன்னா சத்துருக்களை வந்து நிவர்த்தி உடனே சம்ஹாரம் பண்ணக்கூடிய பைரவர் தான் இந்த சம்ஹார பைரவர். இந்த ஏழு பைரவருடைய ஆயுதம்னு பார்த்தீங்கன்னா இந்த பைரவர் வச்சுருப்பார். மொத்தம் இந்த பைரவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா பத்து கை வச்சுருப்பார்.
ஓகே. சரி.
அதில் வந்து பார்த்தீங்கன்னா திரிசூலம், டமருகம், பாசாங்குசம், அதுமாதிரி பார்த்தீங்கன்னா இந்த எட்டு ஏழு பைரவருடைய ஆயுதம் இந்த பைரவர் வச்சுருப்பார். அதான் சத்ரு சம்ஹார பைரவர் அப்படின்னு வந்து பெயர். ரொம்ப விசேஷமானது.
மூலவர் சொர்ண ஆகர்ஷ்ண பைரவர்.
ஓம் சம்பைரவாத நமோ நம. ஓம் நமோ பகவதே மகாபைரவா காலபைரவா கல்பாந்த பைரவா கபாலமாலதரா ஹ்ரீம் ஹ்ராம் சம்ரியோம் ஹேம் ஸ்வர்ணாகர்ஷண பைரவா ஹ்ராம் ஹ்ரீம் மகாபைரவாத நமோ நம. ஸ்வர்ணபைரவி அம்பிகா சமேத ஸ்வர்ணாகர்ஷண பைரவமூர்த்ததே நமோ நம. ஷம் பைரவாத நமோ நம. திவ்யமங்கல தீபம் தர்ஷயாமி. பைரவாத நமோ நம.